ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் மீண்டும் மீண்டும் அதிர்ச்சி கொடுக்கும் கருப்பு திரைப்படத்தோட படக்குழு, அதாவது கருப்பு திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை படக்குழு மாற்றம் செஞ்சுட்டு வராங்க. அதன்படி ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்றக்கான ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருந்தது. தற்பொழுது மீண்டும் ரிலீஸ் தேதியில் ஒரு புதிய ஒரு மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம வீடியோ கிளிப்பை டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாரோட ஜனநாயகன் திரைப்படமும் எஸ்கேவோட பராசக்தி திரைப்படமும் வெளியாக போகுது. இந்த இரண்டு திரைப்படத்தோட கருப்பு திரைப்படம் மோதலாமா வேண்டாமா அப்படின்றதுக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நீங்க யார் ஃபேன் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, என்னதான் கருப்பு திரைப்படத்தோட இறுதிக்கட்ட பணிகள் தற்பொழுது நடைபெற்று வந்தாலும் இன்னமும் கருப்பு திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை படக்குழு முடிவு பண்ணாம இருக்கிறாங்க. ஸோ சூர்யா 46வது திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை கூட படக்குழு முடிவு பண்ணிட்டாங்களாம். ஆனால் கருப்பு திரைப்படத்தோட ரிலீஸுக்கு தான் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதாவது இதுக்கு முன்னாடி கருப்பு திரைப்படத்தை தீபாவளிக்கு வெளியிட முடிவு பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் தீபாவளிக்கு கார்த்தியோட சர்தார் 2 திரைப்படம் வெளியாகிற காரணத்தினால பொங்கலுக்கு தள்ளி வச்சிருந்தாங்க. ஸோ பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் மற்றும் பராசக்தி என இரண்டு திரைப்படம் வெளியாகுது. இந்த ஒரு காரணத்தினால ஏப்ரல் மாதத்துக்கு தள்ளி வைக்க படக்குழு திட்டமிட்டிருந்தாங்க. ஆனால் ஏப்ரல் மாதத்தில் ரஜினி சாரோட ஜெயிலர் 2 திரைப்படம் வெளியாகிற காரணத்தினால கருப்பு திரைப்படத்தோட ரிலீஸ் மேலும் தள்ளி போகலாம் அப்படின்றக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்குது. மீண்டும் மீண்டும் தள்ளி போகிற காரணத்தினால கண்டிப்பாக படத்தை படக்குழு பொங்கல் அல்லது ஏப்ரல் மாதத்தில் வெளியிட அதிகமான சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சாய் அபயங்கர் கருப்பு திரைப்படத்தோட பின்னணி இசை வேலைகள் ஆரம்பமாகி உள்ளதாக சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக விரைவில் ரிலீஸ் தேதி குறித்து முக்கியமான அப்டேட் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. கருப்பு திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி தள்ளி போயிட்டே இருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.